அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 31 பாடங்கள் முடிந்து இன்று 32வது பாடம் பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இந்த தீன் சேவை தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் உதவி செய்ய நாடினால் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தாராள மனதுள்ளவர்கள் கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் இஅலாலு பித்தஸ்கீன் என்ற பாடத்தை கண்டோம். அந்த பாடத்தை தொடர்ந்து அது இந்த பாடத்தில் வந்த பஹஸை கண்டோம். அதே போல் அந்த பாடத்தில் வந்த காயிதா சட்டத்தை கண்டோம். அதன் பயிற்சிகள் ஏலாலு பித்தஸ்கீன், அதே போல் அதற்கு முன்னாடி பார்த்த ஏலால், இபுதால் போன்ற அனைத்து பாடத்தையும் சேர்த்து இபுதால், ஏலால், ஏலாலு பித்தஸ்கீன் சேர்த்து பயிற்சிகள் கண்டு கொண்டிருக்கின்றோம். 5 பயிற்சிகள் முடிவடைந்து இன்று நாம் 6வது பயிற்சியிலிருந்து பார்க்க உள்ளோம். வாருங்கள், இன்று 6வது பயிற்சியை நாம் பார்ப்போம். இந்த பயிற்சிகளின் நோக்கம், இந்த பயிற்சியின் மூலம் இந்த சட்டங்களை நன்கு உள்வாங்கி நன்கு மனனம் செய்து கொள்வதுதான். வாருங்கள், 6வது பயிற்சியை நாம் பார்ப்போம். இப்னி அமை அல் அஃஆல் அல் ஆத்தியத்த, பின்வரக்கூடிய ஃபேல்களை, இந்த ஃபேல்கள்லாம் இருக்குல்ல, இதை பின்வரக்கூடிய ஃபேல்களை அமை லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமை. இப்ப மஜ்ஹூல் மஅரூஃப் உங்களுக்கு தெரியும். கீழே வந்து இருக்கிறதெல்லாம் மஅரூஃபான ஃபேலா கொடுத்துருக்காங்க. அதை என்ன செய்யணும்? முதாரி மஜ்ஹூலா நம்ம அமைக்கணுமா? இன் ஹதச பிஹா, அந்த ஃபேல்களை கொண்டு உண்டானால் ஏலாலுன், ஏலால் உண்டானால் ஃபஷரஹு, அந்த ஏலாலை நீ விவரி. இப்ப பின்னாடி வரக்கூடிய ஃபேல்களெல்லாம் மஜ்ஹூலுக்கு அமைக்கணும். யுஈதுனா யுஆது, யுஃபாது, அப்ப என்ன மஜ்ஹூலோ அதை அமைச்சிடணும். அதை அமைச்சிட்டு அதுல ஏதாச்சும் ஏலால் இருந்தா ஃபஷ்ரஹு, அதை நீ விவரி, விளக்கு. அப்ப பாருங்க, இதோடைய அர்த்தங்கள் பார்த்துட்டு நீங்க சொன்ன மாதிரி மஜ்ஹூலுக்கு அமைச்சு ஏலால் பத்தி நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் யுஈது, மீண்டும் செய்கிறான், மீட்டுகிறான், திரும்ப செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் யுஃபீது, பயனளிக்கிறான். அப்புறம் யுஜீது, சிறப்பாக செய்கிறான், நன்கு செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். யுரீது நாடுகிறான், நாடுகிறான். அராத யுரீது நாடுகிறான். அப்புறம் யுசீகு தீங்கு செய்கிறான் அர்த்தம். தவறாக நடந்து கொள்கிறான், தீங்கு செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் யுதீரு நீட்டுகிறான். அத்தால யுதீரு அப்படின்னா நீளமாக்குகிறான், நீட்டுகிறான் அப்படின்னு அர்த்தம். இப்ப அடுத்து அஹாஃப யுஹீஃபு பயமுறுத்துகிறான். யுஹீஃபுனா என்னது? பயமுறுத்துகிறான். வாங்க அடுத்து பார்ப்போம். இவங்க சொன்னபடி அந்த மஜ்ஹூலுக்கு அமைத்து அதே போல் அதுல உள்ள ஏழால நம்ம விளக்குவோம் வாங்க. அப்ப ஆறாவது தம்ரீன் கவனிங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? யுஈது. அப்ப யுஈதுன்ற வார்த்தையுடைய மஜ்ஹூலுடைய வசன் என்னது? முலாரி மஜ்ஹூலு யுஆது. யுஈதுக்கு என்ன வரணும்? யுஆது. அப்ப நமக்கு தெரியும் அஃஅல யுஃஇலு. அப்ப உஃஇல யுஃஅலு. அப்ப என்ன வரணும் வசன் படி? யுஃஅலு வசன்ல தான் எல்லாமே வரணும். சரியா? அப்ப யுஃஅலு வசன்ல என்ன வரணும்? யுஅவது. யுஃஅலு யுஅவது அப்படிதானே வரணும். ஆனா இங்க என்ன வந்திருக்கு? யுஆதுன்னு வந்திருக்கு. சரியா? அவன் ஏன் அப்படி வந்துச்சு? அதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த ஏழால் என்ன ஏற்பட்டிருக்குன்றதை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளானதுதான். என்னது? அஸ்லுஹு இந்த யுஆது என்பதுடைய அசல் ஆகிறது யுஅவது, இந்த மஜ்ஹூலின் அசல்னு அர்த்தம். இந்த மஜ்ஹூலின் அசல் ஆகிறது யுஅவது யுஃஅலு யுஅவதுவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்து வாவி இல சாக்கினி சஹீஹி கபலஹா. இந்த வாவின் ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த வாவுக்குரிய ஹரக்கத்து ஐனுக்கு கொடுக்கப்பட்டது. ஏன் கொடுத்தோம்? இந்த வாவ் இல்லத்தானே எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றா என்ன செய்வோம்? இதோடைய ஹரக்கத்தை அதுக்கு கொடுத்துருவோம். அதனால யுஅவுது என்ன மாறிடுச்சு? யுஅவுது. அப்போ ஃபசாரத் யுஅவுது, அது என்னன்னு மாறிடுச்சு? யுஅவுது என்று மாறிடுச்சு. சும்மா பிறகு தஹரக்கத்தில் வாவு பி ஹஸ்பில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவு ஹரக்கத் பெற்றிருந்தது. அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவுக்கு ஹரக்கத் பெற்றிருந்துச்சு. வன் ஃபதஹ மா கபலஹல் ஆன, அந்த இடம் பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது, அந்த இடம் பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. அப்ப யுஅவுது அப்படின்னு படிச்சானா வாவுக்கு இல்ல ஹரக்கத்து இல்ல, அந்த வாவுக்கு முன்னாடி உள்ள ஐனுக்கு தான் இருக்கு. அப்ப யு அவுது வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை பொழுது என்ன இருக்கு? ஹரக்கத்து இருக்கு. ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அப்ப என்ன சட்டம்? வாவோ யாவோ சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தா அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா என்ன செஞ்சிருவோம்? அலிஃபா மாத்திருவோம். ஆனால் யு அவுது அந்த ஐனுக்கு தோதுவா யு ஆது அப்படின்னு அலிஃபா வாவை அலிஃபா மாத்தி யு ஆதுன்னு மாறிடுச்சு. அடுத்து பாருங்க, யுஃபீது. இதோடைய இஸ்ம மஜ்ஹூலுக்கு எப்படி வரணும்? யுஃப் யது, யுஃப் அலு, யுஃப் யது தானே வரணும். ஆனா இதோடைய மஜ்ஹூல் என்ன வரும்? முதாரி மஜ்ஹூல் யுஃபாது ஆகும். அப்ப அஸ்லுஹு இந்த மஜ்ஹூலின் அசலாகிறது, இந்த வார்த்தை தானே, இந்த மஜ்ஹூலின் அசலாகிறது யுஃப் யது. என்னவாக இருக்கும்? யுஃப் யதுவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் யாஇ இல சாக்கினி ஸஹீஹி கபலஹா. அந்த யாவின் ஹரக்கத் அதற்கு முன்னால், அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்கூன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த யாவுடைய ஹரக்கத் அது முன்னாடி என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. போச்சா? அப்ப ஏன் இது இல்லத்தான எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றனால் இந்த ஹரக்கத்து அந்த சஹீஹுக்கு கொடுத்துட்டோம் யுஃபைது. அப்ப என்ன மாறிடுச்சு? அது கொடுத்துட்டா என்ன ஆயிரும்? யுஃபைதும் மாறிடும். சும்ம பிறகு ஹரக்கத்தில் யாஉ பி ஹஸ்பில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு யா ஹரக்கத் பெற்று இருந்தது. யா அசலை கவனிக்கும் போது யாவுக்கு என்ன இருந்துச்சு? ஹரக்கத் இருந்துச்சு. வன்ஃபதஹ மா கபலஹல் ஆன, இப்பொழுது இந்த இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது. அப்ப யுஃபைதுன்னு படிக்கும் போது யால ஹரக்கத் இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள ஃபாவுக்கு ஹரக்கத் பெற்று விட்டது. அப்ப அதுக்கு தோதுவா என்ன செஞ்சிட்டோம்? அந்த யாவை அலிஃபா மாத்திட்டோம். ஃபகுலிபத் அலிஃபன், எனவே அந்த யா அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, அப்புறமா என்ன இருக்கு? யுஜீது. அப்ப இதோடைய மஜ்ஹூல் என்ன? யுஜாது. யுஃப்அலு அந்த வசன் வரணும், யுஜாதுன்னு வந்திருக்கு. இதோடைய மஜ்ஹூல் என்னது? மஜ்ஹூல் முலாரி யுஜாது. அஸ்லுஹு இந்த மஜ்ஹூல் முலாரியுடைய அசல் ஆகிறது யுஜ்வது, யுஃப்அலு யுஜ்வதுவாக இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் வாபி இல சாக்கினி சஹீஹி கபலஹா. அப்ப அந்த வாவின் ஹரக்கத், இந்த வாவு இருக்குல்ல, இந்த வாவின் ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த ஹரக்கத் என்ன செஞ்சுச்சு? அதுக்கு முன்னாடி போச்சு. ஏன் வாவ் இல்லாதான எழுத்து அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றா என்ன செய்வோம்? அந்த ஹரக்கத்தை மாத்திருவோம். அதனால இடம் பெயர்க்கப்பட்டது. யுஜவுதுன்னு மாறிடுச்சு.
இப்ப சும்மா பிறகு ஹரக்கத்தில் வாவு பி ஹஸ்பில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவு ஹரக்கத் பெற்றிருந்தது. அசலை பார்க்கும்போது என்ன இருக்குது? ஹரக்கத் இருக்கு. வன்ஃபதஹ மா கப்லஹல் ஆன, இப்பொழுது இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. யுஜவுதுன்னு படிக்கும்போது வாவுக்கு ஹரக்கத் இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள ஒன்று யுஜவ் ஜீமுக்கு ஃபத்தஹ் பெற்று விட்டது. ஃபகுலிப அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரி, அடுத்து பாருங்க. யுரீது. அப்ப யுரீது அதோடைய மஜ்ஹூல் முலாரி என்ன? யுராது. அப்ப யுஃப் அலு வசன்ல வரணும். யுராது இதோடைய என்னது? மஜ்ஹூல் முலாரி. அஸ்லுஹு இந்த மஜ்ஹூல், இந்த மஜ்ஹூலின் அசலாகிறது யுர்வது. அப்ப இதோட இந்த லஃப்லின் அசல் என்பது யுர்வது, யுர்வதுவா இருக்கும். யுஃப் அலு. நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபுலஹா. அப்ப அந்த வாவின் ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இப்போ வாவின் ஹரக்கத் அது சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப யுரவுது என்று மாறிடுச்சு. சும்மத்த ஹரக்கத்தில் வாவு பி ஹஸ்பில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவு ஹரக்கத் பெற்றிருந்தது. இப்ப பிறகு என்ன சொல்றாங்க? அந்த அசலை கவனிக்கும் பொழுது அந்த வாவுக்கு என்ன இருக்கு? ஹரக்கத் பெற்றிருந்தது. ஒன் ஃபதஹ மா கப்லஹ ஆன, இப்பொழுது இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்று விட்டது. இப்ப யுரவுதுன்னு படிக்கும்போது வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று யுரவ் ராக்கு தான் என்ன இருக்கு? ஃபதஹ் பெற்று விட்டது. ஃபகுலிப அலிஃபன், எனவே அந்த ரா ஃபதஹுக்கு தோதுவா வாவை மாத்தணும்ல, அலிஃபா மாத்தி. அப்ப ஃபகுலிப அலிஃபன், அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? வாங்க அடுத்து. அப்ப இன்னும் மூணே மூணு தான் கவனிங்க. அப்ப என்ன இருக்கு? யுசி உ. அப்ப இதோடைய மஜ்ஹூல் முலாரி என்ன? யுசா உ. யுஃப் அலுன்னு வரணும். அது என்னது? யுசா உ. அஸ்லுஹு இந்த வார்த்தை இந்த லஃப்லின் அசலாகிறது யுஸ்வ உ. என்ன இருக்கும்? யுஸ்வ உ என்று இருக்கும். இப்ப இந்த மஜ்ஹூலின் அசல்னு சொல்லலாம், இல்லாட்டி என்னது இந்த லஃப்லி இந்த யுசா என்ற லஃப் வார்த்தையின் அசல் என்று கூட சொல்லலாம். அப்ப அதன் அசலாகிறது யுஸ்வ உ யுஃப் அலு என்பதா இருக்கும். முகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி ஸஹீஹி கபலஹா, அந்த வாவின் ஹரக்கத் இந்த இருக்குல்ல வாவு, இந்த வாவின் ஹரக்கத் அந்த அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த இதுக்கு போயிருச்சு. ஏன் இது இல்லத்தான எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது, அதனால முன்னாடி சஹீஹான சுக்குனுக்கு போயிருச்சு, பெற்ற எழுத்துக்கு போயிருச்சு, சுக்குன் பெற்ற எழுத்துக்கு போயிருச்சு. பிறகு ஹரக்கத்தில் வாவு பி ஹஸ்பில் அசலி, அப்ப அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவு ஹரக்கத் பெற்று இருந்தது. பிறகு அப்ப இங்க பாருங்க, அசலை கவனிக்கும் பொழுது என்ன இருந்துச்சு? ஹரக்கத் பெற்று இருந்தது.
வன் ஃபதஹ மா கபலஹல் இந்த இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது என்னவாயிருச்சு?
ஆன.
அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது. இடம்பெயர்ப்புக்கு பிறகு யுசவுகுன்னா மாறும். அப்ப சீனுக்கு தான் ஃபத்தஹ் இருக்கு, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றதா மாறிடுச்சு. ஃபகுலிப தலிஃபன். அப்ப என்ன செய்வோம்? அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா மாத்துவோம்ல, அதனால அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, யுதீலு, இதுக்கு என்ன வரணும்? யுதாலு. அப்ப இதோடைய மஜ்ஹூல் முலாரி என்னது? யுதாலு. அஸ்லுஹு, இந்த வார்த்தையின் இந்த லஃப்லின் அசல் ஆகிறது, இந்த வார்த்தையின் அசல், இந்த மஜ்ஹூலின் அசல் ஆகிறது யுத்வலு. என்னவாக இருக்கும்? யுஃஅலு, யுத்வலு. நுகிலத் ஹரக்கத்துல் வாபி இல சாக்கினி சஹீஹி கப்லஹா. அப்ப வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்கூன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. அப்ப இந்த வாவுடைய ஹரக்கத் அதுக்கு சஹீஹான சுக்கூன் பெற்றதின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன் இது இல்லத்தான எழுத்து ஹரக்கத் சுமக்காது, ஆனா சஹீஹான சுக்கூன் பெற்ற எழுத்தின் பக்கம் என்ன செஞ்சிட்டோம்? மாத்திட்டோம். சும்மத்த ஹரக்கத்தில் வாவு பி ஹசபில் அசலி. அப்ப அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது. சும்மா பிறகு தஹரக்கத்தில் வாவு பி ஹஸ்பில் அசலி, அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவ் என்ன செஞ்சிருந்துச்சு? ஹரக்கத் இருந்தது, ஹரக்கத் பெற்றிருந்தது. வன் ஃபதஹ மா கப்லஹல், இப்பொழுது இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்று விட்டது.
ஆன.
அப்ப யுதௌலு அப்படின்னு மாத்திட்டா தாக்கு தான் இருக்கு, வாவுக்கு முன்னால் உள்ள தாக்கு தான் இருக்கு, ஃபத்தஹ் இருக்கு. அதனால ஃபகுலிபத் அலிஃபன், அந்த வாவ், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, யஹீஃபு. அப்ப யஹீஃபுடைய மஜ்ஹூல் முலாரி என்ன? யுஹாஃபு. அப்ப எப்படி இது யுஹாஃபுன்னு மாறிடுச்சுன்னு பார்ப்போமா? அஸ்லுஹு, இந்த மஜ்ஹூலின் அசலாகிறது யுஹ்வஃபு, யுஹ்வஃபுவாக இருக்கு. நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கப்லஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் வாவுடைய ஹரக்கத் இடம்பெயர்க்கப்பட்டது. இப்போ வாவுடைய ஹரக்கத் அதற்கு முன்னாடி உள்ள இந்த ஹாக்கு சுக்குன் பெற்ற இந்த எழுத்தின் பக்கம் என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன் வாவு இல்லத்தான எழுத்து, அதுக்கு முன்னாடி சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்து வந்தா அது என்ன செஞ்சிருவோம்? ஹரக்கத்தை கொடுத்துருவோம். அதனால அது கொடுத்து யுஹௌஃபு அப்படின்னு மாறிடுச்சு. சும்மா பிறகு ஹரக்கத்தில் வாவு பி ஹசபில் அசலி, அசலை கவனிப்பதை கொண்டு அந்த வாவு ஹரக்கத் பெற்றிருந்தது. அசல்ல பார்க்கும்போது ஹரக்கத் இருந்துச்சு. வன் ஃபதஹ மா கபலஹல், இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபத்தஹ் பெற்றுவிட்டது.
ஆன.
இப்பொழுதுன்னா அந்த இடம்பெயர்ப்புக்கு பிறகு இப்பொழுது, இப்ப இடம்பெயர்ப்புக்கு பிறகு யுஹௌஃபு, இப்ப வாவுக்கு முன்னால் உள்ள ஹாக்கு தான் என்ன இருக்கும்? ஃபத்தஹ் இருக்கும். ஃபகுலிப அலிஃபன், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இவங்க சொன்ன மாதிரி மஜ்ஹூல் முலாரி கொண்டு வந்தாச்சு, அதுல உள்ள ஏழால விளக்கியாச்சு. வாங்க அடுத்து நம்ம பார்க்க போறது எத்தனாவது தம்ரீன்? ஏழாவது தம்ரீன். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம். வாங்க அந்த ஏழாவது தம்ரீனையும் அதோட ஜவாபையும் பார்ப்போம். அப்ப இங்க பாருங்க, ஹாத்தி, ஏழாவது தம்ரீன், ஹாத்தி கொண்டு வா, இஸ்மல் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா, லிகுல்லி, லிகுல்லின் மிம்மா யத்தி, பின்வரக்கூடிய ஒன்றிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் பின்வரக்கூடிய ஒன்றிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யணும்? இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா. ஒவ்வொன்றுக்கும் மிம்மா ஏத்தி பின்னாடி வருகின்றதே அந்த ஒன்றிலிருந்து, பின்னாடி வருகின்றதே அந்த ஒன்றிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா. இது எல்லாத்துக்கும் இஸ்மு ஃபாயில் கொண்டு வரணும். இப்போ பையின் மா யஹ்சுலு மினல் இஅலாலி, இப்ப மினல் ஏலாலி, ஏலாலில் இருந்து உண்டான ஒன்றை விளக்கு. அப்ப நம்ம இஸ்மு ஃபாயில கொண்டு வரணும். அப்ப இஸ்மு ஃபாயில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஏலாலில் இருந்து உண்டான ஒன்றை என்ன செய்யணும்? விளக்க போறோம். சரியா? இப்ப ரெண்டு விஷயம் தான் இதுல பார்க்க போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் இதோடைய அர்த்தங்களை பார்த்துருவோம். அப்ப அசாப அடைந்தான், அனாப திரும்பினான், அமால சாய்த்தான், அஜாப பதிலளித்தான், அபான தெளிவுபடுத்தினான், அஆன உதவினான், அஷார சுட்டி காட்டினான். அர்த்தம் பார்த்தாச்சு. இவங்க சொன்ன மாதிரி இஸ்மு ஃபாயில கொண்டு வருவோம். அந்த இஸ்மு ஃபாயிலுக்கு கொண்டு வந்து அதுல உள்ள ஏழால என்ன செய்வோம்? வாங்க விளக்குவோமா? அப்ப வாங்க அசாப. அப்ப இது என்ன வசன்னா அஃஅல வசன். அஃஅல வசன்ல வந்துச்சுன்னா அஃஅல யுஃஇலு இஃஆலன் ஃபஹுவ முஃஇலுன். அப்ப முஃஇலுன் வசன்ல என்ன செய்யணும்? இதோட இஸ்மு ஃபாயில் வரணும். வாங்க எப்படி வருது, அதுல என்ன ஏழால் ஏற்பட்டு எப்படி மாறுதுன்றதை நம்ம பார்ப்போம். அசாப. இப்ப இதோடைய இஸ்மு ஃபாயில் பாருங்க, முஸ்விபுன். இப்ப இது அசல்ல வாவ் வரணும், முஸ்விபுன் வரணும். அது ஏன் முசீபுன் மாறிடுச்சு? வாங்க பார்ப்போம். முசீபுன், இந்த இஸ்மு ஃபாயில் என்ன வரணும்? முசீபுன். அஸ்லுஹு, இந்த முசீபுன் என்ற இந்த இஸ்மு ஃபாயிலின் அசலாகிறது முஸ்விபுன். என்ன இருக்கும்? முஸ்விபுன் இருக்கணும். முஃஇலுன் தானே, அப்ப அந்த வசன்படி முஸ்விபுன் இருக்கணும். நோக்கில ஹரக்கத்து வாவி இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா, அந்த வாவின் ஹரக்கத், இந்த வாவுடைய ஹரக்கத் இருக்குல்ல, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த சஹீஹான சுக்குன் பெற்ற சாது தானே, அதன் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன்? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டே இருக்கோம். என்னது? வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தால் இது இல்லத்தான எழுத்து தான், அது ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி சஹீஹான ஒரு எழுத்து சுக்குன் பெற்றா அந்த இல்லத்து ஹரக்கத்தை தாங்காது. அதனால அந்த இல்லத்தோடைய எழுத்தின் ஹரக்கத்தை ஒரு சஹீஹான எழுத்துக்கு என்ன செஞ்சிருவோம்? இடம் பெயர்த்துருவோம். சும்மா பிறகு அப்ப மாத்திட்டோம்னா என்ன வரும்? முசீபுன் வரும். முசீபுன் அப்படின்னு தானே. இதுக்கு சாதுக்கு சேர் வந்துடும், கசர் வந்துடும். இதுக்கு என்ன வந்துடும்? சுக்குன் வந்துடும். அப்ப முசீபுன் வரும். சும்மா பிறகு வகாத்தில் வாவு சாக்கினத்தன், வாவு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்து விட்டது. பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் அந்த வாவு நிகழ்ந்து விட்டது. அப்ப இது கசர் இங்க போயிடுச்சுன்னா முசீபுன், வாவுக்கு சுக்குன் இருக்கும். இப்ப சுக்குன் பெற்ற நிலையில் கசர் இங்க இருக்குல்ல, எதுக்கு பிறகு? கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. யா சாது கசர் வந்துருச்சுல, அந்த கசருக்கு தோதுவா எதுதான் தோதுவானது? யா தானே. அதனால முசீபுன், யாவா வாவ யாவா புரட்டி என்ன செஞ்சிட்டோம்? முசீபுன் படிச்சிட்டோம். அப்ப வாவ் சுக்குன் பெற்று வந்துச்சுன்னா கசருக்கு பிறகு சுக்குன் பெற்று வந்தா என்ன செய்யணும்? யாவா புரட்டணும் அந்த கசருக்கு தோதுவா. அதனாலதான் என்ன செஞ்சிட்டோம்? முசீபுன் மாத்திட்டோம். இதே போலதான் பின்வரக்கூடிய எல்லாத்துலயும் நிகழப்போகுது. வாருங்கள் பார்ப்போம். அனாப, அனாபாவுடைய இஸ்மு ஃபாயில் என்ன? முனீபுன், முஃஇலுன் வசன்ல வரணும். அப்ப இது இஸ்மு ஃபாயில். அஸ்லுஹு, இந்த இஸ்மு ஃபாயில், இது இஸ்மு ஃபாயில் தானே. அப்ப இந்த இஸ்மு ஃபாயில் அசல் ஆகிறது முன் விபுன். என்னது? முன் விபுன், முஃஇலுன். இப்ப என்ன ஆச்சுன்னு பார்ப்போமா? நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி சஹீஹி கபுலஹா, வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இதான வாவுடைய ஹரக்கத், சஹீஹான சுக்குன் பெற்ற இந்த நூன்னு தானே, இதன் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. காரணம் வாவு இல்லத்தானே எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது. அதுக்கு முன்னாடி சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்து இருந்தா அதுக்கு என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். அப்ப முனிவுபுன் மாறிடுச்சு. அப்ப இது கசர் வந்துருச்சுன்னா கசருக்கு பிறகு வாவுக்கு என்ன இருக்கு? சுக்குன் இருக்கு. அப்படின்னா என்ன செய்வோம்? அந்த கசருக்கு தோதுவா இந்த வாவை யாவா மாத்திருவோம். சும்மா பிறகு வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரி, கசருக்கு பிறகு வாவ், இந்த வாவ் சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்து விட்டது. அப்ப இதுக்கு கசர் போயிடுச்சுன்னா கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற வாவ் நிகழ்ந்து விட்டது. ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவு யாவாக புரட்டப்பட்டது. இப்ப முனிபுன், அப்ப அந்த வாவு சுக்குன் பெற்ற வாவு என்ன செஞ்சிருவோம்? யாவா மாத்தி முனீபுன் இப்படி மாத்திருவோம். சரியா? அடுத்து பாருங்க அமால, இதோட இஸ்முல் ஃபாயில் என்ன? முமீலுன். அப்ப இதோடைய அசல் பாருங்க, அஸ்லுஹு முமீலுன் என்ற இந்த இஸ்மு ஃபாயிலின் அசலாகிறது மும்மீலுன். என்ன வரணும்? மும்மீலுன், முஃஇலுன், மும்ஈலுன் அப்படிதானே வரணும். அப்ப என்ன ஆச்சு? நுகிலத் ஹரக்கத்துல் யா இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா, யாவுடைய ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இதானது இந்த யாவுடைய ஹரக்கத் அதுக்கு சஹீஹான சுக்குன் பெற்ற மீமுக்கு என்ன செஞ்சிட்டோம்? மாத்தி முமீலுன். அப்ப இங்க வாவை புரட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா கசர் தான் வருது, அதுக்கு பொதுவான யாவும் வந்துருச்சு. அதனால இதுல ஒரு ஏழால் தான் ஏற்பட்டிருக்கு, இந்த ஹரக்கத்தை இங்க கொடுத்துட்டோம், அதனால முமீலுன் மாறிடுச்சு. சரியா? அடுத்து பாருங்க அஜாப, அஜாபோடைய இஸ்ம ஃபாயில் என்ன? முஜீபுன். அப்ப அஸ்லுஹு அந்த முஜீபுன் என்ற இஸ்ம ஃபாயிலின் அசலாகிறது முஜ்விபுன். என்ன வரணும்? முஜ்விபுன் வரணும். ஏன் முஃஇலுன் வசன் தானே, அதனால முஜ்விபுன் வரணும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா, அந்த வாவின் ஹரக்கத் இந்த இருக்குல்ல, இந்த வாவின் ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இது வந்து இந்த சஹீஹான சுக்குன் பெற்ற அந்த ஜீமுக்கு என்ன செய்யப்பட்டது? இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன் இல்லத்தான எழுத்துக்கு ஹரக்கத் என்ன செய்யாது? சுமக்காது. அதனால சஹீஹான எழுத்துக்கு சுக்குன் பெற்றிருந்தா என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். அப்ப முஜீபுன் மாறிடுச்சு. அப்ப பாருங்க, முஜீபுன் கசருக்கு தோதுவானது வாவு இல்லைல்ல, அது சுக்குன் பெற்று நிகழ்ந்துருச்சு. அதனால அதுக்கு தோதுவான யாவா நம்ம என்ன செஞ்சிருவோம்? புரட்டிடுவோம். சும்மா பிறகு வகாத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், வாவ் நிகழ்ந்து விட்டது. அந்த வாவ் நிகழ்ந்து விட்டது, கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்து விட்டது. ஃபகுலிபத் யா, எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்ப சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததால் என்ன செஞ்சிட்டோம்? யாவாக புரட்டப்பட்டது. அந்த யா யா வாவா, அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, அபான. இதோட இஸ்முல் ஃபாயில் என்ன? முபீனுன். அப்ப என்ன வரணும்? முபீனுன் இஸ்மு வசன் என்ன? முஃஇலுன் தானே. அஸ்லுஹு முபீன் என்ற இஸ்மு ஃபாயிலின் அசலாகிறது முபீனுன். என்ன வரணும்? முபீனுன், முஃஇலுன். அப்ப என்ன செஞ்சிருக்கோம்? இல்லத்தான எழுத்துக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்று இந்த இல்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்றிருந்தா இந்த ஹரக்கத்தை இங்கே கொடுத்துரும். அப்போ முபீனுன் மாறிடுச்சு. நுகிலத் ஹரக்கத்துல் யாஇ இல சாக்கினி ஸஹீஹி கபலஹா. அந்த யாவின் ஹரக்கத் அந்த யாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த யாவுடைய ஹரக்கத் இதுக்கு முன்னாடி உள்ள சுக்குன் பெற்ற பா இருக்குல்ல, இதுக்கு கொடுத்து இடம்பெயர்க்கப்பட்டது. ஏன் காரணம் என்ன? இல்லத்து ஆன எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது. இப்ப இல்லத்தான எழுத்து ஹரக்கத் சுமக்காதனால தான் என்ன செஞ்சோம்? அது பக்கத்துல முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றிருந்தா அதுக்கு இடத்த மாத்திருவோம். அந்த ஹரக்கத்தை என்ன செஞ்சிருவோம்? இது கொடுத்துருவோம். அப்போ முபீனுன் என்று மாறியது. அடுத்து பாருங்க, அஆன. இதோட இஸ்மு ஃபாயில் என்ன? முஈனுன். அஸ்லுஹு. இந்த முஈனுன் என்ற வார்த்தை இந்த இஸ்மு ஃபாயிலின் அசலாகிறது முஅவினுன், முஃஇலுன், முஅவினுன் என்பதா இருக்கும். இப்ப நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி ஸஹீஹி கபலஹா. வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த வாவின் ஹரக்கத் சுக்குன் அதுக்கு முன்னாடி உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற ஐனு இதானே, அதுக்கு இடம் பெயர்க்கப்பட்டது. அப்ப முஐவுனுன் என்று மாறியது. சும்மா பிறகு வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரி. வாவ் நிகழ்ந்து விட்டது, கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்து விட்டது. அப்ப முஐவுனுன் என்று படிச்சா இந்த வாவ் என்னவாயிருச்சு? சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் பெற்று நிகழ்ந்ததால் அப்ப கசருக்கு தோதும் என்ன செய்வோம்? யாவா புரட்டும். அதான் சொல்றாங்க ஃபகுலிபத் யா. எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, அஷார. இதோடைய அசல் என்ன? இஸ்மு ஃபாயில் என்ன? முஷீருன். அப்ப வாங்க இதுல என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அஸ்லுஹு. இந்த முஷீருன் என்ற இஸ்மு ஃபாயிலின் அசலாகிறது முஸ்வீருன், முஸ்வீருனா இருக்கும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா. இந்த வாவின் ஹரக்கத் அது வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற எழுத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. இந்த வாவு வந்து அதுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுக்குன் பெற்ற அந்த ஷீன் தானே, இதற்கு இடம்பெயர்க்கப்பட்டது. காரணம் இல்லத்தான எழுத்து என்ன செய்யாது? ஹரக்கத்தை சுமக்காது. அதனால அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சஹீஹான ஒரு எழுத்து சுக்குன் பெற்றிருந்தா அதுக்கு என்ன செஞ்சிருவோம்? இடம் பெயர்த்துருவோம். அதனால கொடுத்துட்டோம். பிறகு சும்மா பிறகு வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரி.
இந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்து விட்டது. இப்ப இந்த வாவ் இங்க போயிருச்சு, இந்த கசர் இங்க போயிருச்சுன்னா முஷிவுருன் வாவுக்கு சுக்குன் இருக்கு, அதுக்கு முன்னாடி கசர் இருக்கு. இப்ப கசருக்கு பிறகு என்னவாயிருச்சு? சுக்குன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்து விட்டது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த கசருக்கு தோதுவா என்ன செஞ்சிருவோம்? யாவா புரட்டுவோம். ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. இப்ப பார்த்தாச்சு, இஸ்மு ஃபாயில் கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. அந்த ஏழால விளக்க சொன்னாங்க, விளக்கியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடங்கள் தம்ரீன்களை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். வாருங்கள், இன்னும் அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்துடைய தம்ரீன்களை முழுமையாக முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.